கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த ஆவி என்னும் ஒரு தேற்றரவாளனை நமக்காக கொடுத்துள்ளார். நாம் அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போது பலனடைந்து இந்த உலகத்தில் வாழ்வதற்கான எல்லா சூழலிலும் வாழ நமக்கு அவர் பலனையும் தைரியத்தையும் கொடுத்து இந்த உலகத்தின் கடைசி பரியந்தம் நம் சாட்சியை வாழ நமக்கு உதவி செய்கிறார். ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொண்டு அவருக்கு நாம் சாட்சியாக காணப்படுவோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமென்.